அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 8/8/2025 ஆடி வெள்ளியோடு சேர்ந்து வரக்கூடிய வரலட்சுமி விரதம். அன்றைய தினம் ஆடி பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்றது. மிக மிக அதி அற்புதமான ஒரு நாள் அன்றைய தினம். அந்த தினத்தில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத கடந்த ஒரு 2 நாட்களாக அன்னைக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு வரேன். ஸோ அதை பார்க்காதவங்க நம்ம சேனலுக்கு போய் அதை நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து முதல் முறையாக நான் பண்ண போகிறேன், அதுவும் படம் வச்சு அல்லது சிலை வைத்து தான் பண்ண போகிறேன்னா அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜராக ஒரு பதிவு நான் கொடுத்துருக்குறேன். ரொம்ப ரொம்ப எளிமையானது. எப்போ அம்மனை வீட்டுக்கு அழைக்கணும், எந்த நேரத்தில் பூஜை பண்ணணும், அதை மாதிரி எந்த நேரத்தில் புனர் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த நாளில் நாம் நம் பூஜை அறையில் வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள். அந்த பொருளை வைப்பதன் மூலம் அனைத்து சௌபாக்கியங்களையும் நாம் நம் வசம் ஈர்க்க முடியும். அதை பற்றிய ஒரு பதிவு. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் நம்ம பூஜை அறையில் ஜஸ்ட் நீங்கள் 1 மணி நேரம் ஒரு வெள்ளை முடித்து அதை நீங்கள் வச்சாலும் போதும். இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் நல்லதே நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அவ்வளோ நல்லவைகள் அவங்க வாழ்க்கையில் ஒன்றுக்கு பின் ஒன்றாக வரப்போகிறது. ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் என்னென்ன. சுக்கிரனுக்கு உரிய எண் 6. அதனால் நம்ம 6 மங்கள பொருட்களை நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். சுக்கிரனுக்கு உரிய நிறம் வெள்ளை. அதனால் நம்ம இப்போ வாங்க போகிற அனைத்து பொருட்களும் வெள்ளை நிறத்திலான பொருட்களை தான் நான் சொல்ல போகிறேன். என்னதான் நம்ம சொன்னாலும் நீங்கள் வந்து மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல், முகம் பார்க்கும் கண்ணாடி, கண்மை, மருதாணி கோணு, இதெல்லாம் வந்து நம்ம மங்கள பொருட்களாக மற்றவங்களுக்கு தாம்பூலம் தரும்போது அதை வாங்குவது வழக்கம்தான். ஸோ அதை தவிர்த்து நாம் வாங்க வேண்டிய 6 வெள்ளை நிற மங்கள பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி நாணயம். இந்த ஆடி வெள்ளி, அதுவும் அல்ல வரலட்சுமி விரதத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் நம்ம சுக்கிரனுக்கு உரிய உலோகமான வெள்ளியில் ஏதாவது ஒரு பொருள் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகளில் முடிஞ்சால் நீங்கள் 1 கிராம் வெள்ளி நாணயமாவது வாங்குங்க, அந்த நாணயத்தை உங்கள் பர்ஸில் 27 பச்சரிசிகளோடு சேர்த்து வையுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் ஏற்கனவே அதே மாதிரி வாங்கி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த வெள்ளிக்கிழமையை நீங்கள் வெள்ளி காசு வாங்க பயன்படுத்திக்கோங்க.
அன்றைய தினம் வாங்கக்கூடிய வெள்ளி மேலும் மேலும் உங்களிடம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளியை வைத்தே தங்கத்தை நாம் நம் வசம் ஈர்க்க முடியும். எப்படி வந்து வெள்ளியை வைத்து நாம் தங்கத்தை ஈர்க்கிறது அப்படிங்கிறத நான் ஒரு பதிவாக நம்முடைய சேனலில் கொடுத்துருக்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு, நிறைய பேர் செய்து பார்த்து நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லா தகவலையும் நீங்களும் தெரிஞ்சுக்க முடியும். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் தாராளமாக செய்ய முடியும். ஸோ நீங்கள் வெள்ளியில் பொண்ணுங்களுக்கு கொலுசு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்களுடைய மெட்டி ஏதாவது புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் அன்றைய தினம் உங்கள் பயன்பாட்டுக்கு வாங்கலாம். இப்போ வாங்கி மற்றவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறத நீங்கள் அந்த நாளில் வாங்கக்கூடாது. வாங்கி உங்கள் வீட்டில் நம்ம வச்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக வாங்குங்க. இரண்டாவதாக நாம் வாங்கக்கூடிய பொருள் கல்லுப்பு. பொதுவாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரஹோரையில் கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறது நல்லது. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை யாருமே தவற விடாதீங்க. நம்ம முன்னாடி சொன்ன பொருள் வெள்ளி நாணயம் அல்லது வெள்ளி பொருள்கள் கூட சில பேரால் வாங்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கல்லுப்பு அனைவராலும் வாங்கக்கூடிய மிக மிக எளிமையான ஒரு பொருள். ஜலமாணிக்கம் என்று அழைக்கக்கூடிய பொருள், மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய பொருள். ஸோ இதை நீங்கள் அவசியம் அன்றைய தினம் வந்து வாங்குங்க. வாங்கி நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு அகல்ல கொட்டி உங்கள் பூஜை அறையில் வையுங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் உப்பு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பல வழிகளில் நீங்கள் அன்றைய தினம் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதனால் கல்லுப்பு அப்படிங்கிறது மிக மிக அத்தியாவசியமானது. மூன்றாவது முக்கியமான பொருள் டைமண்ட் கற்கண்டு. இந்த டைமண்ட் கற்கண்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பூஜையிலையும், சாதாரணமான வெள்ளிக்கிழமை பூஜையிலையும் ஒரு கற்பூரவள்ளி இலை மேலே 6 டைமண்ட் கற்கண்டுகளை நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து தாயாருக்கு வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்படி உங்களுக்கு கற்பூரவள்ளி இலை கிடைக்காவிட்டால் கூட பரவாயில்ல, ஜஸ்ட்டு நீங்கள் டைமண்ட் கற்கண்டை நீங்கள் நெய்வேத்தியமாக வையுங்க எந்த பூஜை செய்தாலும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அன்னைக்கு எந்த விளக்கு ஏற்றினாலும் டைமண்ட் கற்கண்டை ஒரு 3, 5, 7 அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையில் போடுங்க. பண வரவு அப்படிங்கிறது ஒரு மடங்குக்கு பல மடங்காக அதிகரிக்கும். வீட்டில் வறுமை அப்படிங்கிறது அறவே அந்த அந்த பேச்சுக்கான இடமே இருக்காது, அறவே இருக்கவே இருக்காது. கடன் சுமை அனைத்தும் நீங்கும். தங்க நகைகள் நம்ம கிட்ட சேரும். அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையும் வீடு தேடி வரும். அதனால் இதையும் நீங்கள் வாங்குங்க. அடுத்து முக்கியமான பொருள் வாசனையான வெள்ளை நிற மலர்கள். மல்லிகை பூவுக்கு எப்பொழுதுமே முன்னுரிமை உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரியது. எங்கெல்லாம் நறுமணம் இருக்கிறதோ அங்கெல்லாம் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள். ஸோ சுக்கிரனுடைய அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் ஒன்று சேர கிடைக்கணும்னா அன்றைய தினம் பூஜை அறையில் நீங்கள் நிச்சயம் மல்லிகை மலர்களை நீங்கள் மாலையாக தொடுத்து போடலாம். அல்லது நீங்கள் அர்ச்சனை செய்வதற்கு மல்லிகை மொட்டுக்களை பயன்படுத்தலாம். அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் பூஜை பண்ணும்போது பட்டு உடுத்தி கைகளில் கண்ணாடி வளையல் போட்டு தலை பின்னி பூவெல்லாம் வச்சு நெற்றி வகட்டில் குங்குமம் வைத்து நாம் செய்யும் பொழுது அது இன்னும் கூடுதல் பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். இது எல்லாமே தெரியும், என்ன இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல புடவைகளை உடுத்திட்டு நம்ம செஞ்சோம்னா, ஏன்னா நம்ம வீட்டோட மகாலட்சுமி நாம தான், அதனால் எவ்வளோக்கு எவ்வளவோ அலங்காரம் பண்ணிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அடுத்த ஐந்தாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. இந்த பதிவில் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். நிறைய பேர் வெள்ளிக்கிழமை தான் வாங்கணுமா, ஏன்னா ஏன் நாங்கள் வியாழக்கிழமையே வாங்கி வச்சுக்க கூடாதா அப்படின்னு கேட்பீங்க. இப்போ நம்ம சொன்ன 6 பொருட்களில் அட்லீஸ்ட்டு ஒரு 3 பொருளையாவது நீங்கள் வெள்ளிக்கிழமை வாங்குங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம குடும்பத்துக்கு. இப்போ பச்சரிசி வாங்குறீங்கன்னா நீங்கள் அன்றைய தினம் வந்து கலசம்லாம் வச்சு ரெடி பண்ண போகிறீங்கன்னா அது கலசத்துக்கு கீழே வைக்கக்கூடிய பச்சரிசியை இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சில பேர் கலசத்துக்கு உள்ளார அரிசி போடுவாங்க, சில பேர் அடியில் வைப்பாங்க, அதற்கு பயன்படுத்திக்கலாம். அல்லது நெய்வேத்தியம் செய்வதற்கு, சர்க்கரை பொங்கல் செய்வதற்கு இந்த பச்சரிசியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வெள்ளை நிற இனிப்பு, அது கற்கண்டு சாதம், பாயாசம், இதெல்லாம் வந்து நீங்கள் அன்றைக்கி செய்வது அப்படிங்கிறது நல்லது. இது வந்து அன்னலக்ஷ்மி உறைவிடமாக இருக்கக்கூடியது தான் அரிசி அப்படிங்கிறது. ஸோ பச்சரிசி மிக மிக முக்கியமானதுங்க. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த வெள்ளை மொச்சை, ஒயிட் பீன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த வெள்ளை மொச்சை சுக்கிரனுக்கு உரிய தானியம். இதை நீங்கள் வாங்கி நெய்வேத்தியமும் நீங்கள் செய்யலாம். அல்லது நீங்கள் வெள்ளி விளக்கோ அல்லது அகல் விளக்கோ ஏற்றும் போது கீழே மொச்சையை வச்சுட்டு மல்லிகை பூக்கள்லாம் நீங்கள் உதிரி பூக்கள் தூவிட்டு அதற்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்றலாம். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் மொச்சையை பயன்படுத்தலாம். அல்லது நம்முடைய சேனலில் அந்த வெள்ளை முடிச்சு அந்த வழிபாடு நான் சொல்லியிருக்கிறேன், அதற்கு பயன்படுத்த நீங்கள் இந்த வெள்ளை மொச்சை வாங்கலாம். பழைய பதிவுகள்லாம் பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். அனைத்தும் அற்புதமான பதிவுகள். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் அன்னைக்கு செய்யுங்க. எல்லாராலையும் அனைத்து பதிவுகளையும் செய்ய முடியாது. சிலருக்கு சில பொருள் கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காது. உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த பதிவை நீங்கள் தாராளமாக செய்யுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நல்ல நாளில் வரமகாலட்சுமியோட அருள் நம்ம அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருவரும் பிரார்த்திப்போம்.